ஏ கடை ஒழுங்கா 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 வாசி இல்ல ஒழுங்கா
போ, மூஞ்ச உடைச்சிட பாத்துக்கோ. இந்த
அடிச்சு மூஞ்ச உடச்சு வீடியோ வேற பண்ணிட்டு
புடி வாசிக்க வர, நான் வாசிக்க வர. நீனே வாசி போ.
அடிச்சிருவேன் பே.
போ போ. அண்ணா நீங்களும் அக்காவும்.
ஏ ஒழுங்கா வாசில இதுல வரும், லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இரு, ஒரு நிமிஷம் பேய்க்கட்டும். இப்போ சொல்லு, இப்போ சொல்லு.
அண்ணா நீங்களும் அக்காவும் கடையில போய்.
அது நீங்களே கிடையாது, இதுவே ஒழுங்கா லூசுமா படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னது இது?
லூசுமா படிச்சுட்டு ஒழுங்கா வாசி, அப்பதான் கரெக்டாக வரும். எடிட் பண்ண முடியாதுமா.
அடிச்சுனா வாசிக்க மாட்டேன், அமைதியா. அண்ணா நீங்களும் அக்காவும் கடையில போய்.
ஏ கடை ஒழுங்கா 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 வாசி இல்ல
ஒழுங்கா நீ தேவையில்லாம எனக்கு அடிச்சிட்டு இருக்க.
தேவை மாட்டேன். ஒழுங்கா வாசி தெரியாது உனக்கு. இதையும் சொல்லி கொடுப்பாங்க. அது வீடியோ வந்து இது பண்ண முடியுமா உனக்கு?
அமைதியா இரு.
அது ஒழுங்கா வர வாய்ஸ் ஒன்றும் கொடுக்க மாட்டேன், மயில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடிச்சு மூஞ்சி உடச்சிட்டு ஒழுங்கா படிக்கல அப்படின்னா ஆளை மூஞ்சியும் பாரு. ஒழுங்கா படிக்க எடிட் பண்ண நான் எடிட் பண்றேன், வாய்ஸ் மூஞ்சி வளவன்னு படிக்காம ஒழுங்கா வாசி, சரியா?
சரி, அமைதியா இரு, அமைதியா. சரி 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 சரி.
மண்டே உடச்சி விட்டுருவேன், பல்ல உடச்சி விட்டுருவேன். இரு இரு, இது இதாகிட்டும். இப்போ கரெக்டாக இருக்குமா?
அண்ணா நீங்களும் அக்காவும் கடை.
ஒழுங்கா
புடி போ, மூஞ்ச உடைச்சிட பாத்துக்கோ. இந்த
அடி மூஞ்ச உடச்சு வீடியோ வேற பண்ணிட்டு
புடி வாசிக்க வர, நான் வாசிக்க வர. நீனே வாசி போ.
அடிச்சிருவேன் பே. வா வீடு எடுக்க.
வரண்டே போடா. நீ தான் தப்பு தப்பு பண்ற, நீனே வாசிக்காட்டா.
நீ ஒழுங்கா வாசனை எடிட் பண்ண முடியும். வாரத்துக்கு அடிச்சு மூஞ்ச உடைச்சாங்க ஓடிக்கிட்டு இருக்கு. வாமா, எடிட் ஆன் பண்ண முடியாது.
நீ அமைதியா இரு, நான் வாசிக்கிறத வாசிப்பேன். அப்பனா சரி சொன்னா எடு, இல்ல வேண்டாம் போ.
இவன் ஒரு கமாண்டு வாசி ஒழுங்காவும் உனக்கு வாசி தெரியாது. நீ உய்யாம தப்பு வாசிக்கிட்டு இருக்க, இது பண்ண முடியல.
எங்க தப்பாசம் காட்டு, காட்டு காட்டு, எங்க தப்பாசம் காட்டு,
என்னது காட்டணும்? நீ எங்க தப்பா வாசிட்ட? அக்காவுக்கும் இங்கே நேரமா சொல்லிக்கிட்டு இருக்க, சரியா?
காட்டு, நீ காட்டு, எங்க வாசம் காட்டு.
அடிச்சு மூஞ்சி உடச்சு மயிர் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா போக வீடியோ பண்ண வேண்டாம். பெரிய இவன் அப்புறம் வீடியோ பண்றது ஆளு மூஞ்சியும்
போடா, தெரியுது, நான் விட முடியாது, போடா, வர முடியாது. உனக்கு வேணா நீ ஒழுங்கா வாசிச்சுக்கோ. என்ன எதுக்கு வாசிக்க சொல்ற?
வீடியோ இடினா வீடியோ இடினா இப்ப வர முடியுமா வர முடியாதா வீடியோ எடுக்க?
வர முடியாது போடா.
வாவ ஒரு வீடியோ நம்ம எடுத்துரும்ப, நாளைக்கு போட இல்லை வீடியோ.
எதுக்கு எதுக்கு வரணும், எதுக்கு வரணும்? வர முடியாதுன்னா வர முடியாதுதான்.
இந்த ஒரு வீடியோ எடுத்துருமா ஒழுங்கா வாசி எடிட் பண்ண. உனக்கே தெரியும் நான் தான் எடிட் பண்றேன். அப்புறம் தப்பு தப்பா இருந்தா எப்படி எடிட் பண்ண முடியும்?
என்ன தப்பா வாசனை? கடலை வாசனை நீ தப்பு சொல்லணும்னா முடியாது, வர முடியாதுன்னா முடியாது, போடா.
வாவ லாண்டுகிட்டு இருக்க பீஸ்மா வாமா.
ஏன் தலையில அடிச்சு தலையில ரொம்ப வலிக்கிறேன், கையெல்லாம் வலிக்கு வர முடியாது.
என்னது என்னது கை வலிக்கு? என்னது கை வலி?
தலை வலி கை வலிக்கிறேன்.
என்னது கை வலிக்கு?
என்ன வலிக்க? என்ன
ரப்புன்னு அடிச்சு சொல்லியா என்ன
முடியாது போடா. நீ அடிச்சதுக்கு போ போ.
நான் சட சட வாழ்க்கை.
போ. முடியாது. சாலை, நம்ம நீ அடிச்சுட்டே வரணும், போ.
ஆமா, இவங்க பெரிய ஆளு வீடியோ இவங்களை எடுப்பாங்க, இவங்களை வச்சு குவாலிட்டி.
நீ ஒரு கொணட்ட, நீ என்ன சொல்றியோ?
மண்டையை உடச்சி உன் மண்டையில அடிச்சிருக்க, மண்டை அப்படி வீங்கிருப்பாரு நைட்டு பார்க்கும்போது.
நீ ஒன்னும் வரவே தேவையே இல்லை, நீ போ.
ஏப்ப ஏ ஒண்ணுதான்.
போடா.
இப்போ வாழ முடியாதா? இப்போ எனக்கு வீடியோ எடுக்கணும், நீ ஒழுங்கு முடியாதா?
முடியாது, முடியாது, முடியாது.
அசால்ட்டு பண்ணாத கண்ணியா, செவிட்டுலேயே அடிக்கிறோம் உன்னை.
போடா. நீ என்னை அடிச்சிருக்கே, நான் வர மாட்டேன் உன்னை. நான் எதுக்கு வரணும்?
நான் எங்க உன்னை அடித்தேன்? நான் உன்னை எங்க அடித்தேன்?
நீ அடிச்சல.
நான் உன்னை அடிச்சதுக்கு ஆதாரம் காட்டுறேன். அவங்க என்ன அடித்தேன்? நீ லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க. நீ வர வர ரொம்ப லூசுமா பண்ணிட்டு இருக்க. அடுத்து அடி மூஞ்சி உடச்சி விட்டுருவோம்னா நான் சரியா ஒரு ரப்புன்னு அடிச்சிருவேன்.
சரி.
நீ பெரிய ஆளு வா வா ஒழுங்கு வீடு எடுக்காத.
ஆடா. முடியாது, போடா. நீ எதுக்கு வந்து அடிச்ச?
முடியாது முடியாது.
போ, நான் வர முடியாது.
அப்படிதான் அடிப்பேன். நீ ஒழுங்குறது சத்தியமா அடிப்பேன்.
என்ன தப்பு பண்ண? நீ என்ன தப்பு பண்ண? ஒழுங்கா தான் நான் வாசிச்சேன். நீ உன் இஷ்டத்துக்கு தான் வாசிக்க, நீ கரெக்டா வாசிச்சுக்கோ.
கத்தாத கத்தாத சரியா? கத்துனா மண்டையை உடச்சி விட்டுருவேன் உன்னை.
உடைப்ப, நீ எல்லாம் உடைப்ப.
ஆளே மூஞ்சியும் பேரு. உடனே கூட கொஞ்சம் அடிக்கணும். மண்டையை அப்படி திறந்து விடணும் மண்டையை.
ஓ முட்டையை திறந்து விடு, ஓ முட்டை வெட்டு.
ஆளை ஆளை மூஞ்சி மூஞ்சி குரங்கு மூஞ்சி.
எனக்கு என்ன சொல்ற? ஆளை பாரு. போய் இந்த செவுத்துல முட்டுடா, நல்லா முட்டு.
நீ முட்டு.
நீ எல்லாம்
நீ முட்டு சரியா? ம் போதும்.
போய் முட்டு, நல்லா முட்டு. செவுத்துல முட்டினா மட்டும் உனக்கு அறிவு வரும்.
அடிச்சு மூஞ்சி உடச்சு விடுவேன். ஆ சப்பு சப்புன்னு அடிச்சிருவோம் உன்னை.
போ, முட்டு போ, செவுத்துல நல்லா முட்டு.
சரியா? அசால்ட் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது என்னையா பார்த்துக்கோ. நீ ரொம்ப வர வர அசால்ட் பண்ணிக்கிட்டு இருக்க சரியா? உனக்கு திமிரு ரொம்ப ஆயிட்டேன்.
ஆமா படா.
என்னது?
ஆமாடா.
ஆளு மூஞ்சியும் பேரு குரங்கு மூஞ்சி.
நீ ரொம்ப அழகா இருக்கீல, போடா.
ஆ இப்போ வீடியோ எடுக்க பண்ணி எனக்கு தேவை. வீடியோ எடுக்க வரைய மாட்டியாவே?
நீ வாசித்துக்கோடா, நீ வாசித்துக்கோடா, நீ வாசித்துக்கோடா, வாசித்துக்கோடா.
உன்னை வளவன பேச முடியாது. அடிச்சு மூஞ்சி உடச்சு சரியா உன்னை?
ரெண்டு திரும்ப போடா.
உன்னை எவ்வளோ அடிச்சு தெரிஞ்ச மாட்டியாவே? ஆளு மூஞ்சியும் பேரு
மூஞ்சி உன் மூஞ்சி போ, சப்பு முக்கா போ.
அடிச்சு மூஞ்சியும் உடைச்சு விட்டுருவேன் சரியா?
ஓட ஓட.
ஆ உன்னை அடிச்சது ஃபுல்லாக வீடியோ போட்டு விடுவேன். நான் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கும். நான் அடிச்சது ஃபுல்லாக நான் வீடியோ போட்டு விடுவேன்
போடு, நான் போய் சொல்லி கொடுப்பேன்.
சரியா? அடிச்சு மூஞ்சி உடைச்சு விட்டுருவோம் உன்னை.
ஓ மூஞ்ச உடைச்சி.
ஆளை மூஞ்சியும் பேரு. ஒரு வீடு எடுக்கணும்னா வீடு எடுக்க தெரியல, கமாண்டு வாசிக்க தெரியல.
என்ன வாசிக்கிறதுல ஒழுங்கா தான் வாசிக்க தெரியுமா உனக்கு தான்.
பெரிய வீடு என்ன ஒழுங்கா வாசிக்க?
நீ தான் ஒழுங்கா இது பண்ணல.
ஆ நக்கலை
உன் இஷ்டத்துக்கு வாசிக்கிற, நீ தான் வாசிக்கணும், சரியா?
ரப்பர் அடிச்சுடுவோம் சரியா? ஆளை மூஞ்சியும் பேரு. வாய் ரொம்ப வாய் ரொம்ப வாய் ரொம்ப பேசாத நீயா. அசால்ட் பண்ணிட்டு சரியா? செவிட்டிலே அடிச்சுன்னு உட்கார வச்சிருவேன். நீலாம் ஒரு ஆளு எனக்கு. ஆ நீலாம் எனக்கு ஒரு ஆளுன்னு ஒண்ணுதானே. எதுக்கு அமைதியா இருக்க? என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்க?
வாய் மூடிட்டு போய்.
என்னது என்னது வாய மூடணும்?
என்னது?
என்ன
நானும் பொறுமையா இருப்பேன்.
ஒன்றும் சும்மா பிராங்க் தான், இப்படி நடிப்பு தான். இது என்ன பிராங்க் அப்படின்னா நான் விளக்கமா சொல்றேன் பாருங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பயந்துட்டீங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது, வந்து சும்மா பிராங்க் தான். என்ன பிராங்க் அப்படின்னா, ஒரு நண்பர் வந்து நம்ம ஃபேமிலியில் ஒரு ஆள் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரே நிமிஷம் இருங்க வாசிக்கிறேன். அண்ணா நீங்களும் அக்காவும் ஃபைட் பண்ற மாதிரி ஃப்ராங்க் பண்ணி வீடியோ போடுங்க. இது வந்து நான் எதுக்காண்டி இந்த வீடியோ எடுத்தேன் அப்படின்னா, இவங்க சொன்ன கமாண்டை நிறைவேற்றுக்காண்டி இந்த வீடியோ எடுத்தேன். எங்களால் ஃபைட் பண்ணி வீடியோ வந்து ஃப்ராங்காக எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து கன்சீவாக இருக்கிறதுனால வந்து என்னால் எடுக்க முடியாது. இப்போ நான் எடுத்தது வந்து சும்மா நாங்களே கிரியேட் பண்ணி எடுத்த ஃப்ராங்க் தான். அதனால வந்து உங்களுக்கு ஃப்ராங்காக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்க வேணாம். நான் வந்து இவங்களை அடிக்கவும் இல்லை. இவங்க எல்லாமே ஒரு ஆக்டிங், எல்லாரும் என்டர்டைன்மெண்ட், ஒரு சிரிப்புக்காண்டி மட்டுமே பார்த்துட்டு இதை வந்து வீடியோ இது பண்ணி விட்ருங்க. வேற ஒன்றும் கிடையாது. சிரிப்புக்காண்டி மட்டும் எங்கள் வீடியோ பார்த்தீங்களா, அந்த வீடியோ சிரிச்சிங்களா, அதோட விட்டுருங்க. வேற எதுவுமே ஷேர் பண்ணாதீங்க, நெகட்டிவாக கமெண்ட் பண்ணாதீங்க. இது வந்து நாங்களா கிரியேட் பண்ணதான். வேணா இவங்களோட கேட்டு பார்த்துக்கோங்க.
உண்மையாவே என்ன கேட்டு பார்த்துக்கோங்க.
அதான் இது வந்து எப்படியோ உங்களுக்கு தெரியும். அது வந்து நான் வந்து நிரூபிக்கிறதுக்காண்டி ஒரு வீடியோ போடுறேன். நீங்க அந்த வீடியோவை நீங்க பாருங்க, உண்மைக்கு நல்லா இருக்கும். அந்த வீடியோ நீங்க அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வாங்க.
நீ என்னை அடிச்சுட்டுல இரு, அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன். என்னை அடிச்சுட்டேல இரு, அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன். ஓகேவா?
இல்லை, இன்னும் இன்னும் இன்னொரு இன்னொரு பண்ணு,
இது போடும்.
இன்னொரு பண்ணுமா, இன்னொரு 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 ப்ளீஸ்மா. சரி சரி, இன்னும் ஒரே இடம் பண்ணு, ஒரே இடம் பண்ணிடுமா.
அமைதியா தானே?
ஒரு இது ஃப்ராங்க் பண்ணுறதுக்கு எப்படி எப்படிலாம் எடுக்க வேண்டியது இருக்கு பாரு. பண்ணுமா பண்ணுமா.
அமைதியா கோவத்தை கொண்டு வந்துக்கிறேன்.
ஆ கோவத்தை கொண்டு வந்துக்கோ, இறக்கு ஆத்தாத.
நீ என்னை அடிச்சுட்டேல இரு, அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன். ஓகேவா?
அதுக்கு அடுத்து சிரிக்கக்கூடாதுமா, சிரிக்காம சொல்லணும் சரியா? கடைசி சிரிக்கக்கூடாதுண்ணே, சீரியஸ் சொல்கிற மாதிரி.
ஆ ஓகே. சரி, சிரிப்பு தான்.
ஓகேவா? அழுற மாதிரி, அழுற மாதிரி, அழுற மாதிரி பண்ணுமா பண்ணுமா. ஃப்ராங்க் பண்ண வேற இடத்து ஃப்ராங்க் பண்ண சொல்லியிருக்காங்க. பண்ணுமா ப்ளீஸ்மா, தங்கப்பிள்ளை செல்லக்குட்டியில் பண்ணுமா.
ஓகே, இது ஒண்ணு. ஏன் சும்மா இருடா.
சரி பண்ணு பண்ணு பண்ணு.
நீ என்னை அடிச்சுட்டு.
சின்ன ரெண்டு ரெண்டு சவணா சொன்னா கேட்கு, சவணா சொன்னா கேட்கு.
ஆ என்ன? நீ என்னை அடிச்சிட்டேல இது அம்மாட்ட சொல்லி கொடுக்க. நீ போன எதுக்கு என்னை அடிச்சுட்டே இருக்க?
ரெடியாம்மா?
ஓகேவா?
ஆக்ஷன். ஏ கரெக்டாக கேமரா இருக்கணும், கேமரா டயலாக் சொல்லணும் சரியா?
ஐயா, அது தூக்கு.
சரியா மறந்துடாத. சுருட்டு சுருட்டி சுருட்டி. சரி ஓகேவாம்மா? கடை என்ன டைலாக், என்ன டைலாக் சொல்லுவாரு?
போடா, எதுக்கு என்ன அடிச்சுட்டே இருக்க?
ஆ ஆ ஓகே தான், ஓகே.
ஓகேவா? ஓகே, கேமரா என்ன?
ஆ கடை ஏன் மண்டே எரிய கேமரா சொன்னா கேமரா எரிஞ்சு டைலாக் மட்டும் சொல்லணுமா? இங்க மண்டையை உடச்சு விட்டுருவோம் போல.
அதான் போயிட்டு நீ எடுத்த எடுத்த எடுத்த.
உங்களுக்கு கரெக்டாக வந்து கேமரா அந்த லென்ஸ்லேயே எரிஞ்சிரு. எரிஞ்சதுக்கப்புறம் என்ன தம்பி சொல்லணும்? என்ன சொல்லுவ?
போடா, எதுக்குடா என்ன அடிச்சுட்டே இருக்க?
போடா எதுக்கு என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கா சொல்லணும், சரியா? ஓகேவா? இதெல்லாம் வீடியோ போடலாமோ? நல்லா இருக்குமோ? வேண்டாம், சரி, போடு, முடிஞ்சப்போ போடு. ரெடியா?
ஓகேவா?
ஆக்ஷன்.
போடா, எதுக்குடா என்னை அடிச்சுட்டே
கரெக்டாக தொங்கிட்டீங்க மறைஞ்சி. கரெக்டாக போட்டால் நான் கேமராவில் தொங்கிட்டு இன்னும் ஒரே ரோட்டமா ட்ரை பண்ணி, சரியா? ஒரே ரோட்டமா கரெக்டாக ட்ரை பண்ணி நம்பிக்கை இருக்கு எனக்கு. ஓகேவா?
போ, நான் ஏதோ இதுக்கா போனேன்.
சரிம்மா குட்டிமா, சரிம்மா, எனக்கு நம்பிக்கை இருக்குமா, எரிஞ்சிரும்னு.
கண்ணை தூக்கிறறிய.
ஓகேவா?
ஓகேவா?
ஆக்ஷன் பண்ணிடுமா?
சரி, நீ இப்படி பண்ணாதான் நான் பண்ண மாட்டேன்னு உனக்கு தெரியும்.
ஆக்ஷன். சரி சரி, ரியல்.
ஓகேவா?
ஆ ரியல். ஆ ஓகே. ஆ ரோலிங். ஆ சரி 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 சரி, நான் எதுவுமே சொல்ல பண்ணியே இருப்பேன், எதுவுமே சொல்லல. சரி ஓகேம்மா, நான் ஓகே தான்.
ஓகேவா? போடா, நீ என்ன அடிச்சுட்டே இருக்க? தப்பா.
இருக்கு, இதில் ஏதாட்டும் ஒன்று எடுத்து போடுவேன். இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்தீங்களா? அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்து நடிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஃப்ராங்க் பண்ண, நம்ம ஃப்ராங்க் பண்ணால் கூட ஒரே டைம்ல முடிஞ்சிடும், அது வந்து ஃப்ராங்காகவே ஆயிரும். இது நம்ம வந்து உண்மையாக நடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். இவங்க வந்து ஒரு டைலாக் இந்த இப்படி இப்படி எரியிற மாதிரி டைலாக் கூட வந்து நான் மினிமம் ஒரு 10 டைலாக் எடுத்துட்டோம், அதில் 1 டைலாக் நான் கவர் பண்ணியிருப்பேன் வீடியோவில். புரியுதா உங்களுக்கு? அதனால வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காண்டி. கஷ்டம்லாம் பண்ணலாங்க, சும்மா ஒரு நடிக்கிறதுக்காண்டி. ஏன்னா உண்மையா நடிச்சோம் அப்படின்னா அது வந்து வந்துடும், ஃபீலிங்காக வந்துடும், இது பண்ணிடும். இது வந்து நடிக்கணும் அப்படிங்கும்போது ஆனால் நடிச்சிட்டாங்க, எப்படி ஒன்று நடிச்சிட்டாங்க. இவங்களை தான் பாராட்டணும். இந்த ஃப்ராங்க்ல வந்து எனக்கு கூட மெயினான கான்செப்ட் கிடையாது. நான் கூட திட்டிருப்பேன், இவங்களை திட்டிருப்பேன். அதனால எனக்கு ஒரு மெயினான இதே கிடையாது. இவங்களை வச்சு தான் அந்த ஃப்ராங்க் பண்ணது, வேற ஒன்றும் கிடையாது.
இதுவே ஒரிஜினலா இருந்துச்சுன்னா என் கண்ணில் போலன்னு கண்ணி.
அதான் நான் ஒரிஜினலா வந்து இவளை அடிச்சதே கிடையாது. நான் வந்து இவளை வந்து வாழ்க்கையில அடிச்சதே கிடையாது. இவளை கல்யாணம் பண்ணது ஏசிக்கு என்ன தவிர அடிச்சது கிடையாதுங்க.
இவன் ஏசுனா எனக்கு அழுகு வந்துடும்.
நான் ஏசுனாலே அழுதுருவா, அப்புறம் இப்படி லைட்டை தட்டினா நான் சொல்லுவேன்.
சும்மாவே போல போலன்னு அழுகுவேன்.
நான் வந்து இதுக்கே சொல்லுவேன், இதுக்கேம்மா நான் அடிக்கிறமா அடிக்க நீ பண்ணுங்க, வேண்டாம் நீ அடிச்சிட்டேன்னா.
அப்படின்னு வைல.
ஏற்கனவே ஒரு வீடியோல வந்து போட்டிருப்பேன், அதே மாதிரி போட்டிருப்பேன், அடிக்கிற மாதிரி போட்டிருப்பேன். அதுக்கே எப்படின்னா இப்படி இப்படி கொண்டு வருவேன், இப்படி இப்படி போகும், அது இப்படி இப்படி போனா அதெல்லாமே பெர் பண்ணி தான் போட்டிருப்பேன். இதுலேயே நான் ஸ்டார்டிங் பெர் பண்ணி தான் போட்டிருப்பேன். அதனால வந்து உங்களுக்கு வந்து உண்மையா அடிச்சிருக்காங்களோ நினைச்சிருப்பீங்க. சத்தியமா ப்ராமிஸா நான் வந்து உண்மையா அடிக்கவும் இல்லை. அது வந்து இவங்களுக்கு தெரியும். நான் எதுக்குங்க அடிக்க போறேன்? பிராங்குக்கு எதுக்குங்க அடிக்க போறேன்?
சரி, இது வந்து சும்மா
நான் எங்க மேல அடிச்ச ஒரு அடி கூட உங்க மேல பட்டிருக்காது, எங்களுக்கு தெரியும். நான் பெர் பண்ணி போட்டிருப்பேன். அது எப்படி எப்படி இருந்துச்சுன்னு உங்க ரிட்டர்ன் ஒரு வீடியோ போட நீங்களே பாருங்க.
போய்.
ஏ கடை.
எனக்கு முக்கியமானவங்க, என் கிஃப்ட்டு எல்லாமே இவங்க தான். இவங்களோட நான் ஏசிருக்கேன் தவிர அடிச்சது கிடையாது. நீங்கள் ஃப்ராங்க் எப்படியுமே ஃப்ராங்க் பண்ணி சண்டை போடுற மாதிரி ஃப்ராங்க் பண்ணாலுமே நான் இப்போ உண்மையாக ஃப்ராங்க் பண்ணோம் அப்படின்னா நான் வந்து இவங்களை வெறுப்பேற்றணும், சண்டை போடணும் அப்படின்னா நம்ம கன்சீவாக இருக்காங்க, செட் ஆகாது. அதனால சரி நம்ம ஒரு ஃப்ராங்காகவே எடுத்துருவோம், இது எப்படி இருக்கலாம் பார்க்கலாம், இது வந்து நியூ ஸ்டைலாக இருக்குமா எப்படி இருக்குமா பார்க்கலாம் இந்த வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக், அதான் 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 சரி நீங்க சிரிக்கணும்.
நம்மளே யோசிச்சு எடுத்து வந்து எப்படி இருக்கு அப்படிங்கறத வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், அவ்வளவுதான்.
எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த வீடியோ பார்த்து சிரிக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் ஃபீல் பண்ணி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஃபீல் பண்ணிட்டே வந்திருப்பீங்க, என்னடா அடிக்க அடிக்க ஃபீல் பண்ணிட்டே வந்திருப்பீங்க. இப்போ சொன்னோன்னே லைட்டாக சிரிச்சிருப்பீங்க, ஒன்று ரெண்டு பேரும் கோவப்பட்டிருப்பீங்க.
ரொம்ப ரொம்ப வந்து இமோஷனலா இருக்கிறவங்க
கோவப்படுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாரி, நீங்க எங்களால் கோவப்படுறீங்க சாரி. சிரிச்சவங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் பெருமை தான், எங்களால் சிரிச்சிருக்கீங்க அப்படின்னு. இது இந்த வீடியோ பாட்டு நெகட்டிவ் கமெண்ட் பண்றவங்க தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பண்ணீங்க அப்படின்னா அது பிரோஜனம் கிடையாதுங்க. நெகட்டிவ் ஒரு ஆளு வந்து நீங்க பாருங்க, இப்போ வந்து ஒரு ஆள் வளர்ந்து வாரான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து 100% இருக்காங்க அப்படின்னா 90% நல்ல கமெண்ட் பண்ணுவாங்க, 10% வந்து பேட் கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த 10% நல்ல கமெண்டா பண்ணி வச்சுக்கோங்களேன், அவங்க கூட சேர்ந்துட்டு நல்லா வளர்ந்துருவாங்க. அந்த மாதிரி எங்களை மாதிரி ஆட்களும் நல்லா வளர்ந்து வருவாங்க, அவங்களும் கொஞ்சம் பண்ண வரும். பாதி பேர் வீடியோ பண்ணிட்டு இருக்கும்போது எங்க கமெண்ட்லாம் பார்க்கும்போது ஐயோ இவங்களே இப்படி திட்டிருக்காங்க, அப்புறம் நம்ம பண்ண இப்படி திட்டுவாங்க அப்படிங்கும்போது அவங்களோட திறமை வந்து வெளியே தெரியாம போயிடும். நீங்க 100 பேர் 100% மெசேஜ் பண்ணா, நல்ல விதமா மெசேஜ் பண்ணா மட்டும்தான் மேலும் மேலும் அடுத்தபடியா வர்றவங்களுக்கும் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும், அவங்களும் இன்ட்ரெஸ்ட் வந்து எடுப்பாங்க.
ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், ஓகே நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு.
நீங்க நெகட்டிவ் பண்ண உடனே அவங்களும் அந்த மெசேஜை போட்டு ஐயோ இவங்களே இப்படி திட்டுறாங்க, அப்ப நம்ம பண்ணா நம்மளை காரி ஊத்திடுவாங்க அப்படின்னு உடனே அவங்களுக்கு ரொம்ப அவங்க திறமையை வெளிக்காட்ட முடியாம ஆயிரும். அதனால வந்து என்னோட கருத்து தான். ஏன்னா நான் அனுபவப்பட நான் சொல்றேன், என் ஃப்ரெண்டே சொல்லியிருக்கானுங்க, மாப்பிள்ள உனக்கே இப்படி திட்டுறாங்க அப்படின்னா நான் என் பொண்டாட்டி கூட பண்ணா கழுவி ஊத்துவாங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அவர்கிட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அப்படிதான், மாப்பிள்ள நீ எதையும் நினைக்காத, உனக்கு நீ பாட்டு பண்ணிட்டே இரு, உன் லைஃப்ல முன்னேறினா. அதனால வந்து அவனும் இப்போ ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கான். என் உயிர் ஃப்ரெண்டு கிடையாது, என் உயிர் ஃப்ரெண்டு வந்து எப்பவுமே அவன் ட்ரெண்டிங் தான், அவன் வேற லெவல், அவன் பேர் மாறித்தவங்க, அவன் வேற லெவல். அவர் வந்து எப்பவுமே எங்களை விட வளரணும். எனக்கு அதே அதான் அந்த ஆசை தான் எனக்கு. கண்டிப்பா எங்களை விட வளரணும், வளரணும், நாங்கள் ரெண்டும் ஒன்றா இருக்கணும், அதான் என் ஆசை. கண்டிப்பா வளருவான், அது வந்து என்னோட பிளெஸிங் இருக்கும். அவன் ஐடி அவன்
ஓ இவங்க யாரு
நான் அவ்வளோ பெரிய ஆளா கிடையாது. என் ஃப்ரெண்டுக்கு நான் பெரிய ஆள் தான்.
ஆ.
அந்த மாதிரி அவனுக்கு நான் பெரிய ஆள்னா எனக்கு அவன் பெரிய ஆள் தான். அந்த மாதிரி தான் எனக்கு அவனை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எதுக்கு பிடிக்கும் ஏன் பிடிக்கும் சொல்ல தெரியாது. என்னடா இப்போ ஃப்ராங்க்ல பேச நினைக்கிறீங்களா? அது ஃப்ளோல ஃப்ரெண்டாக போய் வந்துட்டு வர கிடையாதுங்க. அதான் க்ளோஸ் பண்ண இத்துடன் இந்த வீடியோவை முடிவெடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும்.
வர வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். ஓகே, பாய் பாய்.
டொய் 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 பாய்.